வணக்கம் நண்பா. நம் அனைவரிடமும் ஒரு திறமை இருக்கும். ஆனால் நாம் அதை கண்டறிந்து அதில் முயற்சி செய்வதில்லை. சிலரே அதை கண்டறிந்து அதில் சாதிக்கிறார்கள். அத்தகைய சாதனையாளர்களில் ஒருவர்தான் Bill Gates. மைக்ரோசாஃப்ட் எனும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர். இவர் தனது வாழ்க்கையில் கடைபிடிக்கும் 7 உக்திகளைத்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். பாடம் 1. கடுமையாக உழைக்க வேண்டும். நண்பா, Bill Gates தனது இளம் வயதில் கடுமையான உழைப்பை மேற்கொண்டார். இரவு பகல் பாராமல் வார இறுதி நாட்களிலும் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பத்தில் புதிதாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து உழைத்து கொண்டே இருந்தார். எந்த ஒரு காரணமும் கூறாமல் அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்ததால் தான் இன்று மைக்ரோசாஃப்ட் எனும் சாம்ராஜ்யம் உருவானது. பாடம் 2. உங்களை நீங்களே மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். நண்பா, உங்களுடைய வேலையை அளவிட தெரிந்து கொள்ளுங்கள். அளவு தெரிந்தால்தான் அந்த வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய முயற்சிக்க முடியும். உதாரணமாக, இன்று உங்களால் ஒரு புத்தகத்தை 10 பக்கங்கள் படிக்க முடிகிறதென்றால் நாளை 11 பக்கங்கள் படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அது உருவாக்கும். உங்களுடைய சிறந்த விஷயங்களை அது வெளிக்கொண்டு வரும். பாடம் 3. ஒரு பிரச்சனை உங்களை தடுத்து நிறுத்த விடக்கூடாது. நண்பா, ஒரு பிரச்சனையை கண்டு தயங்கி ஒதுங்கி நிற்காமல் அதை எப்படி சரி செய்வது என்று ஆராய வேண்டும். அப்படி செய்யும் போது நீங்கள் அதில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். அந்த துறையில் ஏற்கனவே சாதித்தவர்களிடம் சந்தேகம் கேட்டு நமது சுய புத்தியையும் பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். தடைகளை தகர்த்தெறிந்து வெளியே வந்து சாதிக்கும் மனிதனாக நீ மாற வேண்டும். பாடம் 4. கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. நண்பா, Bill Gates கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டவர். அவர் தனக்கு தேவையான விஷயத்தை தினமும் புத்தகங்கள் மூலம் கற்றுக்கொள்ளும் பழக்கத்தை கொண்டிருந்தார். அதுவே புது புது தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அவருடைய அறிவை வளர்த்தது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் அவருடைய கற்றுக்கொள்ளும் பழக்கம் மூலம் தனது அறிவை வளர்த்து அதை புதிது புதிதான விஷயங்களை உருவாக்க உபயோகித்தார். பாடம் 5. செய்வதை அனுபவித்து செய்ய வேண்டும். நண்பா, நீங்கள் தினமும் செய்யும் விஷயங்களை அனைத்தையும் பிடித்து செய்ய வேண்டும். Bill Gates புது புது பிரச்சனையை கையாண்டு அதை சரி செய்வது அவருக்கு மிகவும் பிடித்த விஷயமாக கூறுகிறார். அதுதான் அவருடைய வெற்றி எனவும் அவர் கருதுகிறார். எனவே நீங்களும் உங்கள் வேலையை பிடித்து செய்ய வேண்டும். அதில் கிடைக்கும் ஒவ்வொரு வெற்றியையும் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். பாடம் 6. மற்றவர்களுக்கு உதவி செய். நண்பா, மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயங்கக்கூடாது. நாம் அப்படி செய்வதால் மற்ற உயிர்களுக்கு நல்லது செய்கிறோம் என்ற உணர்வு உங்களுக்குள் உருவாகும்.
உங்கள் குடும்பத்தை தாண்டி மற்ற மனிதர்கள் மீது அக்கறை காட்ட தொடங்குவீர்கள். அது உங்களுக்கு உள் அமைதியை தந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை தரும். பாடம் 7. வேலையை தள்ளி போடாதீர்கள். நண்பா, தள்ளி போடும் பழக்கம் என்பது ஒரு திறமை படைத்த மனிதனையும் தோல்வியடைய செய்துவிடும். மாறாக சுறுசுறுப்பான மனிதன் திறமை சற்று குறைவாக இருந்தாலும் அவன் வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே ஒரு வேலையை பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாதீர்கள். அது உங்களுக்குள் சோம்பேறித்தனத்தை வளர்க்கும். மாறாக அந்த வேலையை சீக்கிரம் எப்படி செய்வது என்று கண்டறிந்து அதை முடிக்க வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய Bill Gates பயன்படுத்தும் 7 உக்திகளை உங்களுக்கு உபயோகமாக இந்த வீடியோவில் கொடுத்திருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.